வெறும்னா நெய் அண்ட் கடுகு ஆட் பண்ணுறேன்.
இருக்குல்ல, ஸோ பியூட்டிஃபுல். இது கிடச்சிது, இதையும் வந்து மாட்டிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணணும்.
அப்படி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அப்பளம் அதுக்கு மேலே
பழமெல்லாம் வந்து நறுக்கியாச்சு. அந்த அளவுக்கு வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப க்யூட்டாக இருக்கு பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. ஜூட் பேக் கூட ஒரு மாதிரி இல்லை.
பாருங்க, கலர் ஸ்பிளாஷ் அப்படின்னு போட்டிருக்கு. இது
மட்டும்தான் சில்க் அப்படின்னு நினச்சிங்களா? இல்லை, பையனுக்கும் சில்க் வந்து போட்டிருங்க பாருங்க. சில்க்கு போட்டுக்கிட்டு சில்க்கு பல்க்குன்னு இருக்கு சாய் கேஷு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Madrasmom Onduty. நீங்கள் பார்க்குறது உங்களோட சோனியாஸ்ரீ. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மூணு நாளாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து லீவ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் ஹாலிடேன்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மழை வந்து பெஞ்சிட்ருக்கு. மழை ரொம்ப அடிச்செல்லாம் பெய்யலை, தூரிட்டு இருக்கு. ஆனால் கண்டினியூஸாக வந்து ரெயின் வந்து இருக்குது. அண்ட் நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா லோ லைன் ஏரியாவில் வந்து இருக்கோம். இது வரைக்கும் தண்ணி வந்து பெருசாக வரல. ஏன்னா பெருசாக வந்து மழை பெய்யலை. ஆனால் ரிஸ்க் எதுக்கு அப்படின்னு வந்து லீவ் சொல்லியிருக்காங்க. சாயெல்லாம் வீட்டில் தான் இருக்கான். நேத்திக்கும் லீவு, இன்னைக்கும் லீவு, நாளைக்கும் லீவு தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. Let's see எப்படி வந்து மழை, எப்படி புயல் வந்து கரையை வந்து கடக்க போகிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ மழை காலம் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா சில்லுன்னு இருக்குது. அதனால நல்ல சில்க்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து போட முடியறது வீட்லேயே. இது இல்லாட்டா நம்ம என்ன பண்ணுவோம், யூஸ்வலாக வந்து வெளியில் போகும்போது தான் நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நல்ல சில்க்கு பல்கெல்லாம் வந்து போட முடியும். ஆனால் இப்போ வந்து நல்ல ப்ளசண்ட்டாக இருக்குது வெதர், சில்லுன்னு இருக்கிறதுனால இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜான் அந்த பொங்கல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நம்மளால இந்த மாதிரி சில்க் பல்க்லாம் வந்து போட முடியும். அதனால தான் நான் இன்னைக்கு வந்து சரி நம்ம இந்த வெதரை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நல்ல ட்ரெஸ்ஸாக வந்து போட்டிருக்கேன். இது வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எஸ், அண்ட் நான் எதையோ தேட போயிட்டு இங்கே பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல் நெக்லஸ் வந்து கிடச்சிது. பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குல்ல, ஸோ பியூட்டிஃபுல்.
இது கிடச்சிது, இதையும் வந்து மாட்டிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து ரொம்ப மேட்சிங்காக இருக்கும்.
இதையும் மாட்டிக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வேலை செய்ய போகிறோம். அன்னைக்கு வந்து முமுசோ வந்து போயிருந்தேன் பார்த்தீங்களா? ஸோ முமுசோலேருந்து வந்து நான் நெயில் பாலிஷ் வந்து வாங்கினேன். நான் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத வந்து காட்டுறேன். குட்டி ஷாப்பிங் தான். ஸ்ப்ரே பாட்டில் வந்து வாங்கியிருந்தேன். ஓகே, அங்கே கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் எனக்கு வந்து தேவை, அதனால வந்து வாங்கினேன். தட் ஆன்லைனில் வாங்கியிருந்தேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சீப்பாக வந்து கிடச்சிருக்கும். ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள் இந்த பாட்டில். ஓகே, ஸோ ஃபேஸுக்கு இல்லை ஹேருக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதில் என்ன வாங்கினேன்னு எனக்கே மறந்து போச்சு. ஓகே ஓகே இது வந்து வேறு கடையில் வந்து வாங்கினேன். ஓகே, மும்முசோவில் வாங்கினது இந்த ஸ்ப்ரே பாட்டில், அதுக்கப்புறமா இந்த ரெண்டு நெயில் பாலிஷ் பாருங்க. கலர் ஸ்பிளாஷ் அப்படின்னு போட்டிருக்கு. விலை வந்து ரொம்ப கிடையாது, அதனால தான் வாங்கினேன். Sixty nine rupees colour splash. அதுக்கப்புறமா இது பர்பிள் கலர் வந்து எங்கள் அம்மாவோட ரொம்ப ஃபேவரட்டான கலர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தோடு ஷாப் இருந்தது. ஓகேவா, அந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பியூட்டிஃபுல் கிளிப்ஸ் எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. எனக்கு இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கான கிளிப்ஸ். இப்போது நான் கூட நிறையா விதவிதமாக கலர்ஃபுல்லாக வச்சுருக்கேன். இது வந்து ஐம்பது ரூபா, ஃபிஃப்டி ருபீஸ். ஸோ ரெண்டு கலர் வந்து வாங்கினேன். ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. இது வந்து கொரியன் கிளிப் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கும் எல்லா தலையிலையும் வந்து, முக்கியமாக நீங்கள் யங்ஸ்டர்ஸ்லாம் பார்க்கலாம். ஓகே, அதுக்கப்புறமா இது வந்து ஜஸ்ட்டு இதுங்க nail polish remover.
Friends, I am in just love with this colour. இந்த பர்பிள் கலர் பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கின் டோனுக்கும் என்னோடய ட்ரெஸ்ஸுக்கும் அவ்வளோ அழகாக வந்து மேட்ச் ஆகுது. நீங்கள் டஸ்கி ஸ்கின் டோனில் இருக்கீங்க அப்படின்னா டெஃபினெட்லி இந்த கலர் ரொம்ப ரொம்ப மேட்ச் ஆகும். டெஃபினெட்லி இல்லை, I feel dusky skins are more beautiful. So அவங்களுக்கு வந்து இந்த கலர் ரொம்ப சூட் ஆகும், இன்னும் பாப்பப் பண்ணி காட்டும்.
நான் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தேங்க. இந்த ரெண்டு ட்ராகன் ஃப்ரூட்டு சேர்த்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அப்படின்னா நூற்றி இருபது ரூபா ஆச்சு, ஒன் டுவெண்ட்டி. ஆனால் இது மூணு எவ்வளோன்னு சொல்லுங்கள். இது ப்ளம்ஸு, இது வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸுங்க, ஐம்பத்தாறு ரூபா ஆச்சு. ட்ராகன் ஃப்ரூட்டோட பார்த்தீங்கன்னா ப்ளம்ஸ் வந்து காஸ்ட்லியாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய ட்ராகன் ஃப்ரூட்டு ஒரு ஃப்ரூட்டாக எடுத்தோன்னா அறுபது ரூபா அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரியா, ஒரு ஃப்ரூட்டோட விலை அறுபது ரூபா தான், இவ்வளோ பெருசு. ஆனால் இது இத்தனூறு மூணு பழத்தோட விலை வந்து ஐம்பத்தாறு ரூபா. சாய் நரேன் வந்து இதை சாப்பிடணும்னு கேட்டான், அதான் வாங்கினேன். அதுக்கப்புறமா ரெண்டு கமலா ஆரஞ்சு வந்து வாங்கினேன். இது வந்து பழமாகவே இல்லை. கொய்யா பழம் வந்து எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் பழமாகவே கிடைக்கல. இது ரெண்டு தான் கொஞ்சம் பழமாக இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு ஆப்பிள் வந்து வாங்கினேன். ப்ளம்ஸ் வந்து காஸ்ட்லின்னு எனக்கு தெரியும். ஆனால் சாய் வந்து இது சாப்பிட்டதே இல்லை. ஒரு வாட்டி வந்து நாங்கள் ஊட்டிக்கு ஊட்டிக்கு போயிரு போயிருந்தோம் ஸ்ரீராம் வந்து இருக்கும்போது. அப்போ வந்து சாப்பிட்ருக்கான். ஆனால் அவனுக்கு ஞாபகம் இல்லை, அப்போ அவன் குழந்தையா இருந்தான்ல. இது வந்து ஊட்டியில் மேபி சீப்பாக வந்து கிடைக்கும். ஸோ குழந்தை ஆசைப்பட்டதே அப்படின்னு வந்து டேஸ்ட் பண்ணட்டும் அப்படின்னு வந்து வாங்கியிருக்கேன். சாய்க்குட்டி ஏதாவது கேட்டு அதுவும் சாப்பிட்றதுக்கு கேட்டு அது இல்லைன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால வாங்கிட்டேன். அவனும் வந்து இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்தாதான் இல்லை, அந்த இந்த பழம்லாம் அதுவும் வந்து டேஸ்ட் பண்ணும்.
ஃப்ரெண்ட்ஸ், மழையாக இருக்குது, அப்புறம் சில்லுன்னு இருக்குன்னு வந்து தண்ணி குடிக்கிறத வந்து விட்டுறாதீங்க. தண்ணியும் குடிக்கணும், அதே மாதிரி ஃப்ரூட்ஸும் வந்து சாப்பிடணும். இல்லைனா டீஹைட்ரேஷன் வந்து ஆகிடும். ஸோ அதனால் தண்ணியும் வந்து குடிங்க. ஃப்ரூட்ஸும் வந்து எப்போவும் வழக்கம் போல் இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு ஃப்ரூட்டாவது வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். அந்த விட்டமின்ஸ் வந்து நமக்கு தேவை அப்படிங்கிறாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரூட்ஸ் வந்து ரெடியாக இருக்குது. இதுதான் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் இன்னைக்கு. அதோட பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி கஞ்சி வந்து போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சாய் வந்து சாப்பிட்டுட்டான், நானும் அப்பாவும் தான் பாக்கி.
ஸோ ஆப்பிள், அதுக்கப்புறம் ப்ளம்ஸு, கொஞ்சம் ட்ராகன் ஃப்ரூட்டு, ஒரே ஒரு ட்ராகன் ஃப்ரூட் கட் பண்ணேன். கருப்பு கவுனு கஞ்சி வந்து வச்சுருக்கேன். ஓகே, கருப்பு கவுனி கஞ்சி. ஸோ இதுதான். இதில் வந்து கொஞ்சம் பால் சேர்த்துட்டேன் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிடும்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். இருடா, ப்ளம்ஸ் வந்து நீ சாப்பிட்டு கருத்தை சொல்லு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ப்ளம்ஸ் சாப்பிட்றான். புளிப்பாக இருக்குல்ல? புளிப்பாக இருந்தால் பிடிக்குமா உனக்கு?
பிடிக்கும்.
சரி சாப்பிடு. நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ரசத்துக்கு வந்து நினைக்க போகிறேன். இன்றைக்கி என்ன ரசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரா ரசம், சீரா ரசம். ஓகேவா? ஜீரக ரசமாக இருந்தாலும் அது வந்து சீரா ரசம், சீரம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஏன்னு தெரியல, ஜீரக ரசம்னு சொல்ல மாட்டாங்க, சீரா ரசம் தான் சொல்லுவாங்க. சீரா ரசத்துக்கு என்றைக்குமே பருப்பு தொகையில் வந்து நல்லா இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து நான் கூட்டு வந்து பண்ண போகிறேன். பூசணிக்காய் போட்ட, வெள்ளை பூசணிக்காய் போட்ட கூட்டு, சீரா ரசம், அதுக்கப்புறம் அப்பளம் வந்து பொரிக்கணும். இப்போ பாருங்க, வாங்கிட்டு வந்திருக்கேன் உளுத்த அப்பளம். இதை தான் வந்து பொரிக்க போகிறேன். ஏன்னா சாய்நாராயண் வீட்டில் இருக்கான் பார்த்தீங்களா, வீட்டில் இருந்தாலே அப்பளம் வடம் ஏதாவது வந்து லஞ்சுக்கு வந்து பொரிச்சு வைக்கணும் அப்படிம்பா. சரி, என்னைக்காவது ஒரு நாள் தான் பாவம் குழந்தை வந்து லீவில், அதாவது மழைன்னு வீட்டில் இருக்கான், இல்லாட்டா ஸ்கூலில் இருப்பான் இந்நேரம். அவனுக்காக வந்து அப்பளமும் வந்து பொரிச்சிடலாம். சாதம் வந்து வைக்கணும். இதுதான். சரி, சீரா ரசம் நான் எப்படி பண்ணுறேன், எப்படி நான் வந்து வெள்ளை பூசணிக்காய் கூட்டு வந்து பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய மெத்தடில் வந்து நான் சீரக ரசம் வந்து சொல்லித்தரேன். நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு வந்து போடுறேன். என்னோடய ஸ்பூன் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து மூணு வாட்டி வந்து போட்டேன். அதே மாதிரி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா சீரகம் வந்து போட்டுக்கோங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சீரக ரசத்தில் வந்து மிளகு சேர்க்க மாட்டாங்க, ஆனால் நீங்கள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து சேர்க்கலாம். இந்த வெதருக்கு வந்து மிளகு போட்டு பண்ணுறது நல்லது. அதனால் நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகு வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா வரமிளகா ஒரு மூணு வந்து போடுறேன். ஏன்னா மிளகும் இருக்குது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் நாலு மிளகா கூட போட்டுக்கலாம். அப்பா இருக்கார் இல்லையா, அதனால் நான் வந்து ரொம்ப காரம் வந்து சேர்க்க மாட்டேன். கரெக்டாக இருக்கும். காரம் இல்லாமலேயும் இருக்காது, ஆனால் ரொம்ப காரமாகவும் இருக்காது. அவ்வளோதான். இதை வந்து தண்ணி போட்டு நம்ம ஊற வச்சிடலாம்.
அரைக்கிறதுக்கு முன்னாடி ஊறணும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாய்க்குட்டி வந்து லீவில் என்ன பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னா, சமத்தா இல்லை சாமியோட பூஜை ஆல்டரை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கு. He is not wasting his time. கொஞ்சம் வீடியோ கேம்ஸும் விளையாடுவான், அது வேற விஷயம். என்னடா சாயி, யூடியூப் பார்ப்பான், கொஞ்சம் படிப்பான், கொஞ்சம் அம்மாவுக்கு ஹெல்ப்பும் பண்ணுவான். எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கான், சமத்தா வந்து பண்ணிகிட்ருக்கு. இங்கே சாமி எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் அழகாக செட் பண்ணிடுவான். அதுக்கப்புறம் நம்ம வந்து விளக்கேற்றலாம். விளக்கேற்றி ஊதுபத்தி காமிச்சு எல்லாம் பண்ணலாம். இது நான் எதுக்காக காட்டுறேன்னா, சாய்க்குட்டியோட வயசில் வந்து இருக்கிற பசங்கள்லாம் வந்து அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, சரியா? க்ளீனிங்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து கற்றுக்கோங்க. அதுக்கு நல்ல ஹஸ்பண்டாக இருப்பான் இவன். ஏன்னா அவன் எல்லா வேலையும் செய்ய தெரியும். அம்மாவோட ட்ரைனிங். நாளைக்கு என் மருமக சொல்லுவா, மாமியார் கறி வந்து நல்லா வளர்த்துருக்கா, என் என் ஹஸ்பண்டுக்கு வந்து எல்லாமே பண்ண தெரியும், ஹெல்ப் பண்ண தெரியும், கிச்சனில் வீட்டு வேலையில் எல்லாத்துலேயும் அவனும் வந்து அவனோட கான்ட்ரிபியூஷனை வந்து செய்வான். வெறும் ஆம்பளை, நான் வெறும் பணம் சம்பாதிக்கிறேன் அவ்வளோதான் அப்படின்னு வந்து நிறுத்தாமல், he'll be a very good boy, very good husband, very good father. அந்த மாதிரி வந்து நம்மளும் நம்ம குழந்தைங்களை வந்து சின்ன வயசுலேருந்து இல்லை, இந்த பசங்களை பெற்ற அம்மாக்கள் வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட நம்மளும் அந்த வயசெல்லாம் தாண்டி வந்திருப்போம். மாமியார் மாமனார் கிட்டலாம் இருந்து வந்திருப்போம். நமக்கும் தெரியும் வாழ்க்கை வந்து எப்படி அப்படின்னு. நம்ம வந்து நம்ம குழந்தைங்கள நல்லபடியாக வந்து வளர்க்கணும். நம்ம என்னெல்லாம் வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து பண்ணுறோமோ அட்லீஸ்ட் இல்லை நம்மளாவது நல்ல விதமாக வளர்த்து கொடுப்போம் மருமகளுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க வந்து ரொம்ப இண்டிபெண்ட்டாக வந்து வளர்க்கணும் அப்படின்னு வந்து நான் ஆசைப்பட்றேன். சின்ன வயசுலேருந்து எப் என்ன சுச்சுவேஷன்லையும் பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட்டாக இருக்கிறவங்க ரொம்ப அழகாக வந்து பொழைச்சிப்பாங்க, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய பாரமாக வந்து தெரியாது. அதனால தான். அண்ட் இப்போ நான் பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து பருப்பு வச்சுருக்கேன். என்ன பருப்பு அப்படின்னா பைத்தம் பருப்பு. பைத்தம் பருப்பு வந்து வேக விட்டுருவோம். சாதத்தோட ரெடி ஆகிடும். சாய்நரன் வந்து பூஜை பாத்திரமெல்லாம் உட்காந்து அழகாக தேய்ச்சிக்கிட்டு இருக்கு குழந்தை, அதான் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஃப்ரெண்ட்ஸ், கூட்டுக்காக வந்து தேங்காய் வந்து உடைச்சேன். இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து தேங்காய் உடைச்சேன். ஃப்ரெஷ் தேங்காயில் பார்த்தீங்கன்னா கூட்டு, அவியல் இதெல்லாம் வந்து பிரமாதமாக இருக்கும். ஸோ இதை உடச்சிட்டு நான் என்ன பண்ணுவேன், எவ்வளோ தேவையோ எடுத்துகிட்டு மீதி இருக்கிறத அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். நீங்கள் அடுத்த வாட்டி நீங்கள் எடுக்கும்போது இந்த மாதிரி வந்து கஷ்டமே பட வேண்டாம், அப்படியே அழகாக வந்து எடுக்க வரும். அதை நம்ம மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டினோம் அப்படின்னா தேங்காய் துருவல் வந்து நமக்கு கிடச்சிடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சிடுங்க. அடுத்த வாட்டி நீங்கள் தேங்காய் வந்து எடுக்கிறது இந்த இதுலேருந்து இந்த ஷெல்லேருந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சோண்டு மசாலா வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஏன்னா பூச்சி வராமல் இருக்கும் ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசரில் வச்சோம் அப்படின்னா.
வெள்ளை பூசணிக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி க்யூப் க்யூப் சைஸஸில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி உப்பு போட்டு வேக விட்டுக்கணும்.
கூட்டுக்கு வந்து என்னென்ன போட்டு அரைக்கிறேன் அப்படின்னா, தேங்காய் கொஞ்சம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வரமிளகா ஒரு அஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் வரமிளகாக்கு பதிலாக பச்சை மிளகா வச்சும் அரைக்கலாம். ஆனால் எனக்கு என்னமோ வந்து வரமிளகா போட்டு அரைச்சா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால நான் வந்து வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் வரமிளகா பச்சை மிளகா ரெண்டையும் வேணாலும் சேர்த்து அரைக்கலாம். அது அதோட பார்த்தீங்கன்னா ஜீரகம் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துப்போம்.
அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம வந்து சைமல்டேனியஸாக பாத்திரத்தெல்லாம் எடுக்க எடுத்து வைக்கிறது, கழுவின பாத்திரத்தை வந்து நம்ம வந்து தொடச்சி எடுத்து வச்சிடலாம். ஏன்னா இந்த வெதரில் வந்து காயறதே இல்லை பாத்திரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அதுலேயும் ஒரு ஈர பசை வந்து இருக்குது. அதே மாதிரி துணியெல்லாம் பார்த்திங்கன்னா பெருசாக காய மாட்டேங்கிறது, அதுலேயும் வந்து ஒரு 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 ஈரம் வந்து இருக்குது. ஸோ வெயில் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா மழை காலத்தில் வந்து புரியும். வெயில் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா மழை பெஞ்சால் நல்லா இருக்குமே, ரொம்ப வேகுதே அப்படின்னு வந்து நினைப்போம். ஸோ ஒரு ஒரு பாத்திரமும் பார்த்திங்கன்னா நான் வந்து தொடச்சி எடுத்து வச்சிடுறேன். பெட்டர் வந்து ஈரமாக இல்லாமல் இருக்கும். அண்ட் துணியெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் ஒரு வாட்டி உணர்த்தி, உள்ளே ஒரு வாட்டி உணர்த்தி இந்த மாதிரி செஞ்சு தான் எடுத்து வைக்கிறேன். இல்லாட்டா ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வந்து வரும், ஒரு மாதிரி நமுப்பாக இருக்கும் துணி கூட. ஸோ இதுதான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நமக்கு பார்த்திங்கன்னா வெறும் சமைக்கிறோம் அப்படின்னா சமையல் மட்டும் இல்லை, சுற்றி ஒத்தி இல்லை அவ்வளோ வேலைகள் வந்து செய்ய வேண்டியிருக்கு. இன்ஃபேக்ட் வந்து பாத்திரத்தை அலம்புறது, அதையும் வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து அப்படியே சேர்த்துக்காமல் பாத்திரத்தை வந்து அப்பப்போ வந்து அலம்பி வைக்கிறது, அதையும் வந்து செஞ்சுக்கணும். அதே மாதிரி சமையலை முடிச்சுட்டு க்ளீனிங் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து இதுவாகிடும், சோம்பேறித்தனம் வந்து வந்துடும். சமையல் தான் முடிச்சிட்டோமே அப்படின்னு போயிடுவோம். ஸோ நான் சமைக்கும் போதே பார்த்திங்கன்னா பாதி சமையல்லே வந்து கிச்சன் ஸ்லாபையும் வந்து க்ளீன் பண்ணி பாத்திரம் ஏதாவது அலம்புறதுக்கு இருந்தால் அலம்பி வச்சு அதுக்கப்புறமா பாத்திரத்தெல்லாம் வந்து எடுத்து வச்சு அதெல்லாம் செஞ்சிடுவேன். இப்போ வந்து புளியில் வந்து புளி தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு கருவேப்பிலை வந்து போட்டிருக்கேன். கொதிக்க விடுவோம். ரசத்துக்கு வந்து இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். கொஞ்சமாவது கொதிக்கணும், ரசம் வந்து நுரைச்சி வரணும். நல்லா கொதிச்சாச்சு புளி தண்ணி பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருக்கிற விழுதை வந்து நம்ம ரசத்தில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த ரசம் ரொம்ப கொதிச்சதுன்னா நல்லா இருக்காது, ஒரு மாதிரி கசந்து போயிடும். கொஞ்சம் நுரைச்சி வரும். நுரைச்சி வந்தாலே நம்ம தாளிச்சு கொட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
என்னோட ரொம்ப ஃபேவரட் ரசங்க சீரா ரசம். எங்கள் அம்மா ரொம்ப நல்லா வைப்பாங்க. நெய்யில் பார்த்தீங்கன்னா கடுகு மட்டும் நான் தாளித்து வந்து கொட்டுறேன். ஏன்னா ஆல்ரெடி கருவேப்பிலை வந்து போட்டேன், அதனால் நெய்யில் தாளிச்சிடுறேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து வெள்ளை பூசணிக்காயில் வந்து நல்லா வெந்தாச்சு. வெள்ளை பூசணிக்காய் அரைச்சி வச்சுருக்கிற விழுதை வந்து போட்டுட்டு இதுவும் வந்து கொஞ்சம் நுரைச்சி வரணும், கொஞ்சம் கொதிக்க விடுவோம். இதுக்கு வந்து நான் ரொம்ப தண்ணி சேர்க்கல, ஏன்னா ரசமும் கூட்டும் தான் செய்கிறேன். பருப்பு வந்து சேர்க்குறேன். பைத்தம் பருப்பு வேக விட்டு வச்சுருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துட்டு இதுவும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து கொதிக்க விடுவோம். அதுக்கப்புறமா இதுலேயும் தாளித்து வந்து கொட்டிடலாம். சீரா ரசம் அண்ட் இந்த கூட்டு பார்த்திங்கன்னா வெள்ளை பூசணிக்காய் கூட்டு வந்து நல்ல காம்பினேஷன். கொஞ்சம் சால்ட்டு வந்து தேவைப்படுது, உப்பு போட்டுட்டு இதையும் வந்து தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இதுவும் வந்து நெய்யில் எண்ணெயில் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து நெய்யில் தாளிக்கிறேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, அவ்வளோதான். கொஞ்சம் பெருங்காயம் வந்து போட்டிருக்கேன். பெருங்காயத்தூளியும் போட்டுட்டு நீங்கள் வந்து இதில் போட்டீங்க அப்படின்னா கூட்டம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரசம், கூட்டு, சாதம் எல்லாம் வந்து ரெடி. இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல் வந்து இதுதான். நல்லா கம்ஃபர்டான ஃபுட்டுங்க. இந்த மழைக்கு பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகம்லாம் போட்டு நம்ம வந்து ரசம் சாப்பிடும்போது இல்லை அப்படியே குடிக்கலாம் போல் இருந்தது. அதுக்கப்புறமா அப்பளம் பார்த்திங்கன்னா சாய் நரேனுக்காக தான் முக்கியமாக வந்து பொரிக்கிறேன். ஏன்னா அவன் வந்து ரச சாத்துக்கு வந்து அப்பளம்லாம் வந்து கேட்பான். ஸோ அதுக்காக வந்து பொரித்தேன். இது வந்து புதுசாக வந்து வாங்கியிருக்கேன் இந்த அப்பளம். அவ்வளோ நல்லா இருந்தது. இன்ஃபேக்ட் லோக்கல் பிராண்டு தான் இது, பெரிய இந்த பிராண்டெல்லாம் இல்லை. ஆனால் டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. நான் உண்மையிலேயே எதிர்பார்க்கல. எல்லாரும் சொன்னாங்க இது நல்லா இருக்குது அப்படின்னு. நான் மளிகை கடையில் வாங்கும்போது இல்லை, இது வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க.
அம்மா மட்டும்தான் சில்க் அப்படின்னு நினச்சிங்களா? இல்லை, பையனுக்கும் சில்க் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். சில்க்கு போட்டுக்கிட்டு சில்க்கு பல்க்குன்னு இருக்குது சாய் கேஷு. க்யூட்டாக இருக்குல்ல? இன்றைக்கி வந்து ட்ரெஸ்ஸு வந்து மாற்றிருக்கேன், நல்லா சில்காக இருக்கட்டும் அப்படின்னு. ஏன்னா யூஸ்வலாக சாய் கேஷுக்கும் பார்த்தீங்கன்னா நான் சாய் நரேன் போடுற மாதிரி டிஷர்ட்டு, ட்ராயர், ஏன்னா வெயிலாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் சாய் கேஷோட ட்ரெஸ் அப்படி தான் இருக்கும். ஸ்லீவ்லெஸ் எல்லாம் வந்து போட்டு விடுவேன். அதே மாதிரி மழை காலம் சில்லுன்னு இருக்குது அப்படின்னா அதுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நல்லா சில்க்கு பல்கெல்லாம் போட்டு விட்டுருவேன். குளிராமல் இருக்கும் சாய் கேஷுக்கும். அந்த சாய் நரேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து சாமி ரூமை வந்து ஆல்டரை வந்து க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுருக்கான் பாருங்க.
சாய் கேஷு வாங்க, உங்களோட ஆசனத்தில் அமரவும். பாபா எப்பவுமே க்யூட்டாக அழகாக நகையெல்லாம் மாட்டிக்கிட்டு சூப்பராக இருக்காரு. கிரீடம் வந்து இது இந்த மாதிரி தங்கத்தில் பண்ணால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல. எனக்கு ஆசை தான், ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு வசதி இன்னும் இல்லை. மேபி ஃப்யூச்சரில் வந்தது அப்படின்னா நம்ம வந்து பண்ணலாம். சாயங்காலமாக வந்து விளக்கு ஏற்றி உருவத்தி காமிச்சு பூஜை பண்ணலாம். இப்போ மத்தியானம் ஆகுது. ஓகே, ரெண்டரை மணிக்கு வந்து சாமியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால ஓட ஓட ரசம் வந்து பிசைஞ்சுக்கிட்டேன். கூட்டு பாருங்க, கூட்டோட அப்படி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ஜீ சீரா ரசம் பார்த்தீங்கன்னா என்னோட ரொம்ப ஃபேவரட்டுங்க, ரொம்ப ஃபேவரட். ஆஹா, தேவாமிர்தமாக இருக்கு. இந்த கூட்டுக்கும் இந்த ரசத்துக்கும் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கு. அப்பளம் அதுக்கு மேலே.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட என் vlog வந்து முடிச்சுக்கிறேன். நான் வந்து உட்காந்து போயிட்டு நல்லா ருசித்து சாப்பிட போகிறேன். எஸ், என்னோடய vlogல ஏதாவது குட்டி பார்ட் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை subscribe பண்ணி பாருங்கள். பாய்.